ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கூட்டணிக்கு வரணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த இத்தனை இடத்த நீங்கள் வந்து கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் வந்து கூட்டணிக்கு வருவோம் அப்படிங்கிற மாதிரி அதிமுகவுக்கு பாமக வந்து ஒரு செக் ஒன்று வந்து வச்சுருக்காங்க. இன்னொரு புறம் வந்து எப்படியாச்சும் வந்து கோவையில் மேற்கு மண்டலத்தில் அதிமுகவை டோட்டலாக வந்து காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜியை வந்து ஸ்டாலின் வந்து இப்போ வந்து களமிறக்கியிருக்காரு. இதை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். தற்போதைக்கு வந்து திமுக கூட்டணியில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, காங்கிரஸ் இந்த மாதிரி கட்சிகள்லாம் வந்திருக்காங்க. அதிமுக கூட்டணியில் பாஜக மட்டும்தான் வந்திருக்காங்க. இப்போ தவெக வந்து அதிமுக கூட இணையிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இருந்தாலும் வந்து உறுதியாகலை. இப்போ இதை தாண்டி மற்ற கட்சிகள்னு பார்த்தோன்னா தேமுதிக மற்றும் பாமக. இப்போ இந்த ரெண்டு கட்சியுமே எப்போது என்ன பண்ணுவாங்கன்னா அதிமுக கிட்டையும் வந்து போவாங்க, திமுக கிட்டையும் போவாங்க. எந்த கட்சி அதிகமான சீட்டு, எந்த கட்சி தங்களுடைய டிமாண்டை வந்து ஏற்றுக்கிறாங்களோ அவங்க கூட தான் கூட்டணி வந்து வைப்பாங்க. அந்த வகையில் வந்து இப்போ அதிமுக கூட்டணியை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு EdappadiPalaniswami முழு மூச்சாக இறங்கியிருக்காரு. தொடர்ந்து வந்து சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்துட்டுருக்காரு. அதன் ஒரு பகுதியாக அன்புமணி கிட்ட முதல்ல பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. அதனைத் தொடர்ந்து பாமக நிறுவனரான ராமதாஸ் கிட்ட மருத்துவமனையில் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படின்னு அப்டேட் வந்திருக்கு. ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ராமதாஸும் EdappadiPalaniswami வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து ராமதாஸ் வச்ச டிமாண்ட் என்ன அப்படின்னா, அன்புமணியை தலைவர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணணும், அதுக்கு நீங்கள் வந்து உதவணும். அதே மாதிரி 28லேருந்து 32 தொகுதி வரைக்கும் எங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்கணும், ஒரு மாநிலங்களவை தொகுதி வந்து நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டிமாண்டை ராமதாஸ் வந்து வச்சிருக்காரு. இப்போ இதற்கு முன்னாடி வந்து கடந்த தேர்தல்கள் எடுத்துக்கிட்டோன்னா 2001 நடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் பாமக வந்திருந்தாங்க. அப்போ பாமக 27 தொகுதியில் வந்து போட்டியிட்டு 20 இடங்கள் வந்து ஜெயிச்சாங்க. இதுதான் வந்து பாமக அரசியல் வரலாற்றிலே பெரிய வெற்றியாக வந்து பார்க்கப்படுது. பட் 2001 அப்படி இருந்தாலுமே கூட 2021 டோட்டலாக பாமக வந்து காலி. ஏன்னா அப்போவும் அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க, 23 இடங்களில் வந்து போட்டியிட்டாங்க, 5 இடங்களில் மட்டும்தான் வந்து ஜெயிச்சாங்க. அப்படி இருக்கிறப்ப திரும்பவும் 28 அப்படி 28லேருந்து 32 தொகுதி வரைக்கும் வந்து கேட்குறாங்க. இப்போ வந்து விஷயம் தெரிஞ்ச அதிமுக ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் இவங்க வந்து அதிகமான தொகுதிகளை வந்து கேட்குறாங்க, யோசித்து முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு வராங்க. அடுத்த அப்டேட் பார்த்தோன்னா, மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய 6 மாவட்டங்களை சேர்ந்த 39 தொகுதிகளினுடைய பொறுப்பாளராக முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜி இப்போ வந்து ஸ்டாலின் வந்து நியமிச்சிருக்காரு. இப்போ இதில் இந்த 39 தொகுதியில் 23 தொகுதி வந்து அதிமுக கைவசம் தான் இருக்குது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா வந்து செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவர்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க அப்படின்னா கணக்கச்சிதமாக வந்து முடிச்சிருவார். அவர் வந்து அதிமுகவில் இருந்த போதும் சரி, இப்போ வந்து திமுகவில் வந்த போதும் சரி, மெயினாக வந்து ஸ்டாலினோட டார்கெட் என்ன அப்படின்னா கோவை அப்படிங்கிறது அதிமுகவினுடைய கோட்டையாக வந்து இருக்கு. ஏன்னா இப்போ வந்து கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 தொகுதிகள் வந்து அதிமுக கைவசம் வந்திருக்கு. அந்த வேலுமணி போன்ற ஆட்கள் வந்து அங்கே இருக்கிறதுனால அவங்களால கோவையை வந்து திமுகவில் வந்து கைப்பற்றவே முடியலை. இப்போ செந்தில் பாலாஜியை ஏன் வந்து களம் இறக்குறாங்க அப்படின்னா கோவை மேற்கு மண்டலத்தை டோட்டலாக வந்து பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஸ்டாலின் வந்து இந்த மூவ் வந்து எடுத்திருக்காரு. இப்போ கடந்த தேர்தல்களை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2001, 2011, 2021 இந்த 3 தேர்தலுமே கோவை மாவட்டத்தில் இருக்க எல்லா தொகுதியுமே அதிமுக தான் வந்து கைப்பற்றினாங்க. திமுக பொறுத்த வரைக்கும் 1996இல் எல்லா தொகுதியிலையும் ஜெயிச்சாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சரிய ஆரம்பிச்சிட்டாங்க. 2006இல் 2 தொகுதி, 2016இல் 1 தொகுதி அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சரிய ஆரம்பிச்சிட்டாங்க. 2021இல் திமுக ஆட்சி அமைஞ்சாலுமே கூட கோவை மாவட்டத்துக்கு வந்து திமுக சைட்லேருந்து எம்எல்ஏவே கிடையாது. அதனால திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து சக்கரபாணியை வந்து பொறுப்பு அமைச்சராக வந்து நியமித்தாங்க. பட் அவர் வந்து கட்சியை வளர்க்குறதுல அந்தளவுக்கு வந்து அதிக கவனம் வந்து செலுத்தலை. அதனால தான் கரூர் மாவட்டத்தை சேர்ந்த செந்தில் பாலாஜியை கோவைக்கு வந்து பொறுப்பு அமைச்சராக வந்து நியமித்தாங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ திரும்பவும் வந்து செந்தில் பாலாஜிக்கு அந்த ஒரு பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. எப்படியாச்சும் வந்து மேற்கு மண்டலத்தை இந்த முறை வந்து கைப்பற்றி ஆகணும் அப்படிங்கிறதுல திமுக வந்து ரொம்ப கவனத்தோடு வந்திருக்காங்க. அதற்காக தான் செந்தில் பாலாஜி உள்ள களம் இறங்குறாரு. நன்றி.